Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம அடாபுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ சேலரி பேக்கேஜ் ஹையஸ்ட் பேக்கேஜ் தராங்க. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க எல்லாருமே. நேச்சர் ஆஃப் ஜாப் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சக்ஸஸ் அக்கௌண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தராங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது American computer software company. So Adobe PDF reader, Photoshop, Illustrator இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்க. அது ரிலேட்டடான கம்பெனி தான் இது. ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக டவுட்ஸ் நிறைய கேட்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ரிசால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில் பண்ணுவாங்க, அதை நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது voice process plus non voice process ரெண்டுமே இன்க்ளூடடாக இருக்கும். அதான் அந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 41,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் லிங்க்டின் ப்ரொஃபைல் வச்சிங்கன்னா டேரெக்டாக அதை வச்சு நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ண முடியும். இல்லை ரெஸ்யூமாக அப்லோட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்டா பேஸ் எல்லாமே உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதுலேயே ஆட் ஆகிடும். ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.